இங்கு அமர்ந்திருக்கின்ற வழிகாட்டும் ஸ்ரீ ராமபுத்திர கருப்பசாமியினுடைய பெரும் கருணை உங்கள் அனைவருக்கும் கிடைத்து உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறி இந்த பூ உலகில் உங்களுடைய வாழ்க்கையை புனிதமாக்கி இனிமையான இன்பங்களை பெற்று என்னாலும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆனந்தமாக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இவ்வுலகில் மனிதனுடைய எண்ணங்கள் தான் இறைவனை வந்து காட்டி கொடுக்கின்ற ஒரு கருவி. நம் எண்ணங்களிலே புனிதம் இருந்தால் அந்த புனிதமான எண்ணத்தை இறைவனின் திருக்கோயிலாகத்தான் நாம் கருதுவோம். அதனால் தான் எண்ணங்களில் இதயங்களை பார்க்கின்றவன் என்ற தத்துவத்தை பாடலாக்கியிருக்கிறார்கள் சில கவிஞர்கள். உள்ள கோவிலிலே உண்மையாக உறைந்திருப்பவன் இறைவன். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிந்தவருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாத மணிவிளக்கு என்ற அற்புதமான இறை துதி பாடல்கள் நமக்கு நன்மார்க்கங்களை உணர்த்தப்பட்ட கருத்துக்களாகத்தான் நாம் இதுவரை அதை அறிந்திருக்கிறோம். இது யாராலும் மறுக்க முடியாத சத்திய தத்துவங்கள். அந்த தத்துவத்துக்கு உள்ளே மறைந்திருக்கின்ற தன்மை என்ன என்றால், எப்படி ஒரு மனிதன் மூன்று மனதை பெற்று வாழுகிறான்? மூன்று மனம் என்பது தனித்தனியே இருக்கிறதா? மூன்று விதமான குணப்போகங்களை கொண்ட மனம். ஒன்று எளிதில் உணர்ச்சி வசப்படுகிற மனம், இன்னொன்று அறிவோடு இணைந்து சிந்தித்து பார்க்கின்ற நன்மனம், அடுத்ததாக ஆன்மாவாக இருந்தே பார்க்கின்ற ஆழ்மனம். இந்த மூன்று விதத்தையும் தான் மூன்று விதமான மனம் என்று சொல்கிறோம். இந்த மூன்று மனங்களை மனிதன் அறிவால உணர முடியும். அறிவால் உணர்வதற்கும் முதலில் புறமனம் தேவைப்படுகிறது. புறமனம் என்பது வெளிமனம், உணர்ச்சியோடு இணைந்தது. புறமனதை போன்ற ஒரு உற்ற தோழனும் இல்லை, புறமனதை போன்ற ஒரு துரோகியும் இல்லை. நம்ம சரியான வழிக்கு இழுத்து கொண்டு போவதும் புறமனம்தான். அந்த வழியிலே பல தவறுகளை கொண்டு போய் மாட்டிவிடக்கூடியதும் இந்த புறமனம்தான். இந்த மனதை வந்து நாம் முழுக்க பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு தான் ஔவையார் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம் அருமையான வார்த்தையை சொன்னாங்க. குழந்தை பருவத்திலேயே சொல்லிட்டாங்க. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். புரியுதா? மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம். தமிழே இந்த உலகத்தின் உயிரென்று உணர்த்தப்பட்ட அற்புதமான நன்னெறிகள். அப்படிப்பட்ட விஷயங்களைத்தான் மனதுக்கு கட்டளையிட்டார்கள். அது இந்த புறமனதை நம்பி நமக்கு சொன்னார்கள்.
ஆழ்மனது மனிதன் உணர்ச்சி அடங்கி அவசரம் அடங்கி இரண்டு நாள் மூன்று நாட்கள் கழித்து நிதானமாக உணர்ந்து இரவில் தூங்கி மனசார தூங்கி எழுந்து அதற்கு பின்பு ஒரு முடிவு கிடைக்கும் ஒரு சில செயலுக்கு. அப்பொழுதுதான் ஆழ்மனம் அந்த செயலுக்கு விடையை கொடுத்திருக்கிறது என்பது உண்மையாகும். இந்த ஆழ்மனதை நாம் பக்குவப்படக்கூடிய விஷயத்தில் தான் நம்முடைய உலகமே இருக்குது, இந்த மனிதனுடைய உயிர் வாழ்வே இருக்குது. இந்த ஆழ்மனதை தூய்மைப்படுத்துவதற்கென்று ஒரு சில நெறிகள், அதுதான் என்னது? ஆன்மீக நெறிகள். அந்த ஆன்மீக நெறின்னு நம்ம சொல்லுகிற பொழுது இப்போ இந்த ஸ்தலத்தில் இருந்து இந்த ஸ்தானத்தில் இருந்து அருள்வாக்கு சொல்லுதோம். இந்த ஊரில் இருந்து இந்த விஷயத்துக்காக வந்திருக்கா வாப்பா அப்படின்னு சொல்லுதோம். இதை ஒருவர் வந்து சிந்திப்பார், எப்படி இவருக்கு இந்த ஊர் பேர் தெரியுது, எப்படி இந்த விஷயம் அவருக்கு தெரியுது, எப்படி இந்த மேட்ரு இவருக்கு சரியாக புலப்பட்டது, நாம் இதுக்கு தான் வந்திருக்கோங்கிறத கரெக்டாக சொல்லிட்டாரே, இது எப்படி அப்படிமா. இதை இதை கிரிட்டிசஸ் இதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது முதல்ல ஒரு மந்திரவாதி நினைப்பான், ஏதோ மைய மந்திரம் வச்சிருக்காயா அதனால் இவர் கண்டுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு மந்திரவாதி நினைப்பான். அடுத்து நல்ல தெளிவடைந்து நினைப்பான், எப்படியோ ஒரு ஞானம் அவருக்கு கிடைச்சிருக்கியா அதை வச்சு இவர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினைப்பான். இன்னும் ரெண்டு பேரும் நினைப்பான், என்னமோ ஒரு வார்த்தை ஜாலத்தால் நம்மளை மாதிரி பைத்தியார பேரோட ஏமாற்றி என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்காரு, நம்மளும் ஆமான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இன்னொருத்தர் நினைப்பான். ஆக இப்படி விதவிதமான கேரக்டர் உள்ள மனிதன் தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒருத்தன் இந்த சாமி சொல்கிறத அங்கேருந்து இங்கே வந்து எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், இடையில யாரும் இங்கே இடந்து நடக்க வரக்கூடாது, அமைதியாக இருந்துக்காங்க, தயவு செய்து தயவு செய்து அமைதியாக இருங்கள். இடையில ஒரு மனிதன் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்கே அருள்வாக்கு சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே சொல்கிறத முறைகளை பார்த்துட்டு, சாமி நாங்கள் சிவராத்திரி அன்னைக்கு எனக்கு ஒரு சாமி வரும், அன்னைக்கு நீங்கள் வாங்க சாமி உங்களுக்கு அருள்வாக்கு சொல்லுதோம்னு எனக்கு ஒரு ஒரு செய்தியை போட்டிருக்கான். அது அவன் உள்ளத்தில் எப்படியோ தெரிஞ்சிருக்கியா. என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அவ்வளோ பவர் உள்ளவன் நீ எதுக்குடா அங்கே வந்த? என்னப்பா அவ்வளோ பவர் உள்ளவன் நீ என்னத்துக்காக இங்கே வந்து கேட்க வந்த? நீ சிவராத்திரி அன்னைக்கு சொல்ல போகிறது உண்மை, உன்கிட்ட சாமி இருக்குங்கிறது கரெக்டு, என்ன விஷயத்துக்காக இங்கே வந்து ஆராய்ச்சி பண்ண வந்தனா அது உன்னுடைய பக்குவ குறைவு. பக்தியோடு வந்திருந்தனா நீ சரியாக சிந்திக்கலன்னு அர்த்தம். உன்கிட்ட கடவுள் இருக்குங்கிறது உண்மையாக இருந்தால் உன் குறைகளை தீர்த்திருக்கணும். அப்போ உன்னுடைய அறிவு வந்து ஆராய்ச்சிக்குரியது. அப்போ நீ வந்து ஆன்மீக நெறியில் பக்குவப்படலன்னு அர்த்தம்.
ஆவேசப்படுறது வந்து எனது மனிதனுடைய உணர்ச்சி. ஐம்பது வயசுக்கு மேலே எனக்கு சாமி வந்துக்கிட்டு இருந்துச்சு, நின்று போச்சு சாமிம்மா ஒருத்தன். அறுபது வயசு எழுபது வயசுக்கு மேலே எப்படி நின்றுச்சு அந்த சாமி? செய்வன்னு வச்சுட்டான். இவங்களுக்கு சாமி வந்து பல கோடிகளை சம்பாத்தியம் பண்ணி நாட்டவே ஆட்சி செஞ்சுட்டாகா, இவங்களுக்கு செய்வன்னு வச்சு அந்த சாமியை இன்னொருத்தன் நிறுத்திட்டான். இப்படியெல்லாம் கற்பனை மாயைகள் இந்த பூ உலகிலே புரண்டு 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 மனிதன் வாழ்ந்து மயங்கி கொண்டிருக்கிறான். இந்த மயக்கத்திலிருந்து விடுபட வைக்கின்ற ஒரே ஒரு கருவி ஞானம் மட்டும்தான். ஒரே ஒரு கருவி ஞானம் மட்டும்தான். ஞானத்துக்கு மேஜிக்கு தேவையில்லை. ஞானத்துக்கு மேஜிக்கு தேவையா? தேவையில்லை. ஒரு அதிசயத்தை அற்புதத்தை காட்டி சராசரி மனிதனை தன் பக்கம் இழுப்பதற்காக ஒரு மயக்கத்தை செய்ய வேண்டும்ங்கிற அவசியம் இல்லை. அப்படி ஏதோ ஒரு வித்தையை காட்டி கடவுளை நம்ப வைக்கணும்னா அந்த நம்பிக்கை இந்த மனிதனுக்கு வரவே வேண்டாயா. இந்த வித்தையை நம்பி நீ பகவானை நம்பாத. உன்னுடைய தூயமான மன உணர்வோடு ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியினுடைய வெளிப்பாடு சில இடத்துல இருக்கு, அதனுடைய அடிப்படையில் நீ வருவதாக இருந்தால் நம்பு. அந்த நம்பிக்கைக்கு பேர் தான் ஞானம். அந்த ஞானத்தின் விளக்கம் தான் அருள் வாக்கு, ஞான வாக்கு. அது மட்டும்தான் அந்த இடத்துலங்கிறது உண்மை. என்ன செம்பு, செம்பில் தண்ணியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் விரல்கிட்ட பிடிக்கிறது. வலது பக்கமாக சுற்று, அது வலது பக்கமாக சுற்று, இடது பக்கமாக சுற்று, இடது பக்கம். இது எங்கேருந்து இதை கேட்டவுடனே அவனுடைய மன உணர்வு அலைகள் இந்த பிடிச்சிருக்க விரலுக்குள்ளே போய் அது வலப்புறவுல லேசாக அசைக்கும் போது செம்பில் விளிம்புல பிடிச்சா அது சுத்தாதையா. இது ஒரு லைன். ரெண்டாம் தரம் வந்து தேங்காய், பின்ன மாங்காய், பின்ன பகடை சாட்டுதல், இப்படி பல்வேறு விதிமுறைகளை வைத்து மக்களுடைய எண்ணங்களுக்கு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது தவறு கிடையாது. அதுவும் ஒரு வகையில் மைண்ட் ரிலீஃப். நம்ம அதை பிழை என்று சொல்லக்கூடாது. அவன் செஞ்சவனும் கூட பகவான் மீது பற்றுடையவனாகத்தான் செய்கிறான். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அருமையாக சொல்வார். அவரை ஒருத்தன் சொன்னான், என்னையா சாமி சாமிங்க பிரேம பிடிச்சி அலைதியா நீ அப்படின்னு ராமகிருஷ்ணர் ஒருத்தன் சொன்னான். அவர் அருமையாக சொன்னார், நீ என்னை பிரேமை பிடிச்சவனாக நினைக்கிறப்பா, நான் உன்னை தப்பாக நினைக்கல மகனே. ஏனென்றால் அப்படியே எனக்கு பிரேமை பிடித்ததாக இருந்தால் அது எம்பெருமான் கிருஷ்ணன் மீது பிரேமை பிடித்ததாகவே இருக்கட்டும்னார். எப்படி சொன்னார்? எம்பெருமான் கிருஷ்ணன் மீது பிரேமை பிடித்ததாகவே எனக்கு இருக்கட்டும், அதை நான் பெரிதும் விரும்புகிறேன் என்று சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி கிறுக்கு பிடிச்சாலும் அது கடவுள் மேலே பிடிச்சதா இருக்கட்டும், சராசரி பித்தலாட்டக்கார பையன் மனுஷன் மேலே பிடிக்காண்டான் அப்படின்னு சொன்னார். அப்போ அவருடைய ஆழ் மனதில் என்ன ரெக்கார்டாக இருந்துச்சு? பகவான் மீது தரிசனத்தை.
தத்துவமசி, நான் அதுவாக இருக்கிறேன் என்னும் தத்துவத்தில் அவர் ஒன்றரை இணைந்து விட்டார் என்பது பொருளாகும். இந்த நிலையில தான் அவர் அப்படி பிரேம பிடிச்சாலும் எனக்கு பரவாயில்லப்பா, என் மனதை நான் பகவான்கிட்ட அடைக்கலமாயிட்டேன், நான் தான் அவன், அவன் தான் நான் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டேன். அதனால் நீ என்ன வேணாலும் சொல்லு, அதுக்கு நான் அசந்தவன் கிடையான்ட்டார் ராமகிருஷ்ணர். இது வந்து என்னது? இதுதான் பாவனை பக்தி. பக்தியில் வந்து ஒரு சாராம்சத்தில் பாவனை பக்தி. கடவுள் நம்மை போல் உருவம் படைத்தவனாக இருப்பான். உருவம் இருக்கு, அப்போ சாப்பிட மாட்டாரா? நம்ம சாப்பிடும்போது அவருக்கும் சாப்பாடை வச்சு படைப்போம். அவருக்கு ஆடை கட்ட வேண்டும்னா உடனே குளிக்க வச்சு அபிஷேகத்தை பண்ணுவோம். அவருக்கு நம்ம ஆடைகளை கட்டுவோம். இது வந்து பாவனை பக்தி. இந்த பாவனை பக்திகள் பெருக பெருக இறைவன் மீது நம்முடைய உள்ளுணர்வுக்குள்ள அன்பு கூடிரும். இந்த அன்பு கூடுகிற பொழுது கடவுளுக்கு நமக்கும் ஒரு பெரிய சொந்தம் இருக்கிற ஒரு உணர்வுகளை நாம் பெற்று விடுகிறோம். அப்படி பெறுகிற பொழுது நம்முடைய உள்ளத்துக்குள்ளே சில விஷயங்கள் தோன்றும். அப்படி தோன்றுகிற பொழுது ஆண்டவன் நமக்கு எதையோ உணர்த்துகிறார் என்ற ஒரு தன்மையை ஒரு மனிதன் பெறுகிறான். அதை ரொம்ப பக்குவப்பட்டவன் பெறுகிற பொழுது பக்திசாரமாக மாறிடும். சராசரி மனிதன் பெறுகிற பொழுது ஏதோ ஒரு குழப்பமான நிலைகளாக தோன்றும். அது விளைய விளைய வெற்றியை கொடுக்கும், ஞானத்தை கொடுக்கும். ஆக நம்முடைய சாராம்சத்திலே பாவனை பக்தி என்பது முக்கியத்துவமானதாகும். அதனால தான் அதை தான் நம்ம இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குலதெய்வ வழிபாடு. குலதெய்வங்கிறது என்னது? எங்கே இருக்குது அந்த குலதெய்வம்? முன்னோர்களிலே வழிகாட்டியாக இருந்து இறந்து போனவர்களுடைய நினைவுகளை உருப்பிடமாக வைத்து அந்த உரு பீடத்திற்கு நாம் வணக்கம் செலுத்துகின்ற முறையை குலதெய்வ வழிபாடாக நம்ம சொல்கிறோம். இப்போ பொங்கல் வருது. பொங்கலுக்கு மறுநாள் வந்து அவரவர் வீட்டில் தன்னை விட்டு பிரிந்து சென்ற நீத்தார் கடனுக்கு படையல் போட்டு கும்பிடக்கூடிய ஒரு வழக்கத்தை நம்முடைய சாராம்சத்தில் வச்சுருக்கிறோம். அது வந்து ஒரு வகையில் குலதெய்வ வழிபாட்டில் ஒன்று தான். இப்படியெல்லாம் பல்வேறு முறைகளை வந்து நாம் அந்த உலகத்தில் செய்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நம்முடைய மனசை வந்து வலிமைப்படுத்துவதற்கும் நம்ம மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை வெளியாக்குவதற்கும் நம்மள்டிருந்து துடைத்து கொள்வதற்கும் எடுத்துக்கிட்ட வழிமுறைகளின் தன்மை தான் அந்த வழிபாடுகள். இந்த வழிபாடுகளுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொண்டிருக்கோம். எவ்வளவோ காலங்கள் சுதந்திர வேட்கை தாழாமல் இந்தியாவில் கோடிக்கணக்கான ஜனங்கள் இறந்தன. அந்த ஜனங்களுடைய இறப்புகள்லாம் பல பேர் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் குலதெய்வ வழிபாடுகளும் ஆன்மீக நெறிகளும் மீண்டும் இந்தியாவை அழியாமல் காத்திருந்தது என்று சொல்லி ஒரு சிலர் ஞான கட்டுரைகளை எழுதியிருக்கிறார்கள். அப்போ மனிதனுக்கு வந்து மன வலிமை தேவை, மன தூய்மை தேவை. மன தூய்மைன்னு சொல்வது மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. பாண்டவர்கள் தலைவன் தர்மன் சிறந்த வழிகாட்டி, இந்த உலகத்தை தர்மம் உணர்த்திய எம்பெருமான் கிருஷ்ணன்.
பாண்டவருடைய நாட்டிலே பஞ்சம் அடித்து விட்டது. பஞ்சம் அடித்து விட்டது என்பதை உணர்ந்த உடனேயே நமக்கு தானியங்கள் வேணும், ஆகையினால விதைகளை வாங்கிட்டு வந்து நம்ம நாட்டில் பயிர் செய்து நம்ம மக்களுக்கு உணவுப் பொருள்களெல்லாம் கொடுக்கணும், நம்ம மக்கள் வாடுவதை அறிந்து நாம் வேதனை அடைகிறோமே என்று தர்மன் முதல் அத்தனை பேரும் உணர்ந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், நேர சொக்கார வீடு துரியோதனனுடைய வீட்டுக்கு போனாங்க. அரண்மனைக்கு. அரண்மனைக்கு போன உடனேயே திருதராஷ்டிரன் வந்து அழைத்து கேட்டாங்க எல்லாரும், யாருடைய போனோ சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க, அந்த போனை தயவு செய்து அமைதிப்படுத்துங்க, எனக்கு மனசுக்கு இடைஞ்சலா இருக்கு. தர்மன் பாண்டவர்கள் அனைவரும் துரியோதனனுடைய இடத்துக்கு சென்றார்கள். அங்கே இடத்துக்கு சென்ற உடனே என்ன விஷயமாக வந்தீர்களப்பான்னு கேட்டான். விருந்தாள் வந்தோடனே மொதல் கேள்வி, இப்போ போனால் பசு இருக்குமா? விருந்தாள் வந்தோடனே மொதல் கேள்வி, இப்போ போனால் பசு இருக்குன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏன் ஏன் நீ வந்து சீக்கிரம் வீட்டுக்கு போயா அப்படின்னு அர்த்தம். அதை மாதிரி அவன் வந்தோடனே என்ன விஷயமா வந்தேன்னு கேட்டான். இவங்ககிட்ட வந்ததே போதாத. அப்போ வரவேற்கின்ற முறைகளிலே மனப்பக்குவ குறைவு, அதில் அவனுடைய உள்ளத்தை நாம் அடைகிறோம், அறிந்து கொள்கிறோம். இதெல்லாம் மனவியல், மனதினுடைய தத்துவத்தின் தன்மை. என்ன விஷயமா வந்தீங்க? உடனே தர்மன் எப்பொழுதும் தயாள குணமுடையவர், அவரை எல்லாரும் மழுங்க புத்தின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த உலகத்தை பொறுத்து போகிறவருக்கு கிடைச்ச புனித பேர் அது. சகோதரா துரியோதனா, எங்களுடைய பூமியில் பஞ்சம் அடித்து விட்டது, எங்கள் மக்கள் பார்க்கும் இடத்திலெல்லாம் கண்ணீர் வடிக்கிறார்கள், பட்டினியும் பசியுமாக குவிந்து கொள்கிறார்கள், எங்கு பார்த்தாலும் துயர அலைகளும் அரை வேளை சாப்பாடு கூட சரியாக கிடைக்காமலும் முழுமையான துணிகள் கூட உடுத்த முடியாத அளவுக்கு வேதனையும் வறுமையும் சார்ந்து விட்டன. ஆகினால் என் நாட்டை வளமாக்க வேண்டும். சகோதரனாகிய நீ எங்களுக்கு விதைகள் தந்து உதவ வேண்டும், தானியங்களை. அதை தந்தால் நாங்கள் அப்படியே அதை வந்து விவசாயமாக்கி எங்கள் மக்களை நாங்கள் வாழ வைத்து விடுவோம் அப்பா. அதை வாங்கிறதுக்குத்தான் வந்தோம். அதற்கு நீ என்ன கைப்பொருள் கேட்கிறாயோ அதை நாங்கள் தருகிறோம் என்று சொன்னார் தர்மன். தருகிறேன் அண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தையை துரியோதனன் பட்டும் படாமலும் சொல்லிட்டார். எப்படியோ மனசு வந்துருச்சு, தரேன் அப்படின்ட்டார். உடனே அரண்மனைக்கு போய் எடுக்கிறதுக்கு போகும்பொழுதே அங்கே ஒரு புனிதவான் இருக்கார், அவர் பேர் சகுனி. அவர் துரியோதனா அப்படின்னாரு. மாமா சொல்லுங்கள்னா, விதை எடுத்து கொடுக்க போகிறாயா மருமகனே அப்படின்னாரு. ஆமா. யாருக்கு? உன் எதிரிகளுக்கு. அவன் நாடு வளமாகிவிட்டால் நீ வந்து புனிதம் அடைந்து விடுவாய், புகழ் அடைந்து விடுவாய் என்று நினைக்கிறாயா?
மாமா நான் இப்பொழுது என்ன செய்யணும்னா, ஸ்டெடியான மைண்ட் இல்லாதவனுக்கு அப்புறம் அடுத்தவன் அறிவுரை தான் கேட்கும். ரெண்டாம் நம்பருக்காரன் இருக்காங்க பாருங்க, நம்பர் டூவில் பிறந்தவங்க, அவங்களுக்கு மனதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே எடுக்க முடியாது. நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி பிறந்தவங்களால் அவங்க லைஃப்பை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுக்க முடியாது. யாராவது ஒரு தெரிந்த வழிகாட்டி இருந்து சொல்லணும். அதையும் சொன்ன பிறகு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் சொல்றது சரியாக தப்பா நம்மகிட்ட வந்து ஆராய்ச்சி பண்ணுவான். அவனை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தால் தான் இந்த ரெண்டாம் தேதி பிறந்தவங்க ரெண்டாம் நம்பர் வரக்கூடியவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. அது நியூமராலஜி சாஸ்திரத்தில் உள்ளது. துரியோதனன் ரெண்டாம் ரெண்டாவது நம்பர் உடையவன். ஏற்கனவே அவன் ரெண்டாம் நம்பர்காரன் தானே. ஏன்னா அதர்மவாதி பூரா ரெண்டாம் நம்பர்காரன் தானேயா, தர்மம் தானே முதல் நம்பர் உள்ளவன். இவர் டக்குன்னு வந்தார். அப்படி செய்ய போகிறாயா மருமகனே? ஆமாண்ணா. தவறு, விதைகளை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டேனே அப்படின்னார். ஏன் கயங்குகிறாய்? பெரிய பெரிய ஜட்டிகளிலே நெருப்பை வார்த்து விதைகளையெல்லாம் வறுத்து சாக்கில் அள்ளி கொடுத்துருன்ட்டான். எவ்வளோ அருமையான வழி பார்த்தீங்களா? வறுத்த விதைகள் முளைக்குமா? முளைக்குமா? அப்படி முளைக்காம போட்டோங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தை உள்ளத்துக்குள்ள வச்சுக்கிட்டு வறுத்து கொடுத்துருனான். உடனே துரியோதனன் வந்தார். அண்ணா, இன்று இருந்து நன்றாக சாப்பிட்டு இளைப்பாரி தாங்கள் கேட்ட விதைகளை வாங்கி செல்லலாமே அப்படின்னார். அப்படியே ஆகட்டும் தம்பி. அவங்க அன்னைக்கு தங்கிட்டாங்க, இருந்தாங்க, சாப்பிட்டாங்க, எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிருஷ்ணர் படுத்துக்கிட்டு தாமரை பூவை உருட்டிக்கிட்டே இருந்தார். உடனடியாக தருகிறேன் என்று சொன்னான் துரியோதனன். அரண்மனைக்குள் சென்ற உடனேயே யாருடைய அறிவுரையோ புகுந்திருக்கிறது. இன்று இளைப்பாற உணவு உண்ணச் சொல்லுகிறான். ஏதோ ஒரு வஞ்சனை நடக்கப் போகிறது என்பதை அறிந்து கொண்டான் கிருஷ்ணன். பரவாயில்ல, இருக்கட்டும். மறுநாள் சூரிய உதயம், மூடைகளெல்லாம் வண்டியில் ஏற்றியாச்சு. வறுத்த முத்துக்களை, வறுத்த விதைகளை வண்டியில் ஏற்றியாச்சு. ஆனால் இது கிருஷ்ணருக்கு தெரிந்தது. தர்மன் ஒரு மூட்டைக்கு மேலே உட்கார்ந்துருக்கும் பொழுது மூடையெல்லாம் சூடாக இருக்கு. கிருஷ்ணா, விதைகள் எப்பொழுதும் குளுமையாக இருக்கும், இது மட்டும் அக்னியாக இருக்கிறது அப்படின்னு கேட்டார் தர்மன். அருமையாக சொன்னார் கிருஷ்ணன். அது ஈரத்தில் பதத்து போய் முளைக்காத சொல்லி உன் சகோதரன் வறுத்து தந்திருக்கான்ப்பா அப்படின்னார். அப்போ வறுத்த விதை முளைக்குமா? முளைக்காத, நமக்கு வஞ்சனை செஞ்சுட்டானன்னாரு. தர்மா, நீயோ வஞ்சனையற்றவன், வஞ்சகமற்ற தர்மனுக்கு வருத்த காணங்களும் முளைக்குமடா, ஏன் கவலைப்படுகிறான்னு ஒரு தத்துவத்தை சொன்னான். அருமையாக சொன்னார்.
வஞ்சகமற்ற தர்மனுக்கு வருத்த காணமும் முளைக்கும், ஏன் கவலைப்படுகிறாய்? அருமையாக எல்லாரும் உள்ளத்துக்குள்ள உணர்ந்தான். அப்படியே போய்கிட்டு கிருஷ்ணர் பார்த்தார் மிக ஆனந்தமா. வாயு பகவானே, கொஞ்ச நேரம் நீ பூமாதேவியை சுழட்டி அந்த மண்ணுகளையெல்லாம் எங்களுடைய தானிய விதைகளுக்கு மேல் போடுவாயாகன்னார் கிருஷ்ணர். அஞ்சு பேரையும் இறக்குனாரு. அப்படி ஒரு மரத்தடியில் நின்னார். ஃபூடு ஊதுனார். வாயு பகவான் காற்று வந்துச்சு. மண் செம்மண், நல்ல செம்மண்கள் அப்படி சுழட்டி அடிச்சுது அந்த காற்று. மண்ணை பூரா அப்படி என்ன இங்கே போட்டுச்சு, அந்த மூடைகளை அடுக்கி வச்சிருக்காங்களா வண்டியில், அதுக்கு மேலே போட்டார். தர்மா வண்டியில் ஏறி போகலாம். எல்லாரும் ஏறி வச்சு வண்டியில் போய்கிட்டு இருந்தாங்க. இப்பொழுது உனக்கு சூடு இருக்காத? ஆமாம், சற்று பொறுமையாக இருப்பாயாக. உடனே போனார் கிருஷ்ணர். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது, வர்ணா, உன்னுடைய உதவி எங்களுக்கு தேவை. இந்த நாட்டில் தர்மமும் தலை துவங்குவதற்காக சற்று எங்களுக்கு பொழிய வேண்டுமப்பா அப்படின்னாரு. ஒரு அற்புதமான இடத்துக்குள்ள ஒரு பெரிய மண்டபம் இருந்துச்சு. மண்டபத்து பக்கத்தில் வெளியில் வண்டியை நிறுத்தி, வாங்க கொஞ்சம் இளைப்பாரி போகலாப்பா அப்படின்னு பாண்டவர்களையும் வண்டி ஓட்டிகளையும் கூப்பிட்டு மண்டபத்துக்குள்ளே போயிட்டார். வந்துச்சு மழை ஒரு நாள் ஃபுல்லாக. காற்று முதலிலே விதைகளுக்குள்ளே புகுந்தது, மண்ணுகள் அதை மூடியது. வர்ணன் வந்து மழையாக பொழிந்தார். பொழிந்து முடித்த உடனே அப்படி மண்டலத்துக்குள்ளே இருந்து சொன்னார் கிருஷ்ணர், சூரிய பகவானே, உன் உதவி எனக்கு இப்பொழுது தேவையப்பா, உன் பிரகாசத்தை கொஞ்சம் காட்டுவாயாக என்றார். வெயில் அடிச்சது. அப்பா மழையெல்லாம் வெறிச்சிடுது, போகலாமா? அருமையாக வந்து வண்டியில் ஏறினாங்க. நாட்டு எல்லைக்குள் போகும் முன் சாக்கு மூடியில் இருந்த அத்தனை வித்துக்களும் முளை விட்டு பீரிட்டு வெளியே காட்டியது. புரியுதா? விதைத்து பீரிட்டு பச்சை பசுமையாக வெளியே காட்டியது. உடனே தான் சொன்னான், வஞ்சகமற்ற தர்மருக்கு வருத்த காணமும் முளைக்கும்னா. அப்ப எல்லாம் எதுல இருக்குங்க? பகவானுடைய உதவியே நமக்கு வேணும்னாலும் இந்த மனசுல தூய்மை வேண்டும். இந்த மனதுல தூய்மை வேண்டும், மாசற்ற நல் மனம் வேண்டும். ஆன்மீகம் எவனுக்கு இருக்கோ இல்லையோ, ஆன்மீகவாதிக்கு சத்தியமா இருக்கணும், சாமி ஆடுறவனுக்கு இருக்கணும், கோயிலில் பூஜை ஆக்குறவனுக்கு இருக்கணும். அவன் தான் மக்களுடைய துயரத்தை தீர்க்கிறதுக்குன்னு பணிவிடையை ஏற்றிருக்கான். அவன் ஏழு கோட்டை வஞ்சகமும் பொய்யும் பித்தலாட்டமும் சொல்லிட்டு அலையக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு ஆன்மீகம் புனிதமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு ஆயிரம் கோட்டை குறை சொல்லிட்டு அலையக்கூடாது. அதில் நீதி எப்படி இருக்கு, நெறி எப்படி இருக்கு, இதை பக்குவப்படுத்துவது எப்படி, இந்த வழிகளுக்குள்ள அவன் வரணும். இன்னைக்கு சாமி குறி சொல்றவங்களை சில மந்திரவாதிகள் வாயை கட்டிடுவான்.
அந்த சாமியவும் கட்டி வாயவும் கட்டிடுவான். குறி சொல்லாமல் அப்பு அப்புன்னு அமுக்கிக்கிடும், மடங்கிக்கிடுவான். சொன்னானே சிவராத்திரிக்கு வா உனக்கு அருள்வாக்கு சொல்லுதமுன்னு. அவன் வாயை ஒரு மந்திரவாதி கட்டிட்டாம்னா அதை அவுக்கிறதுக்கு அவன் படாத பாடுபடுவான். ஏன் அப்போ அவன் பவர் எங்கே போச்சு? யாரை வாய் கட்ட முடியாது. ஞானத்தையும் தர்மத்தையும் உணர்ந்திருக்கின்ற ஒரு சித்தனை, ஒரு ஞானத்தின் வாக்கை எந்த மந்திரவாதியாலும் கட்ட முடியாது. அது மட்டும்தான் இந்த உலகத்தில் நீதி. ஏன் இந்த மந்திரத்தையும் தந்திரத்தையும் இந்த உலகுக்கு எடுத்து காட்டியவர்களே ஞானிகளும் மகான்களும் தான். அதனால எவனுடைய மந்திரமும் மையும் தந்திரமும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆங்காரத்தை நினைத்து ஞானிகளையும் இறைவன்களையும் பறை சொல்வதை, குறை பேசுவதை மனிதன் நிறுத்த வேண்டும். தூய மனதோடு பகவானுடைய திருவடிகளை நாட வேண்டும். எப்பொழுதும் நம் மனம்தான் நம்மை வாழ வைக்கும் கருவி என்பதை உணர்ந்து மாசிலாத மனதில் ஈசனை நிறைவேற்றி புனிதமாக வாழ்வோம் என்று சொல்லி வாழ்வோம். வாழ்க வாழ்க. நாராயணா.